மருதுசேனை படைத்தலைவர் ஆதியார் வந்தாலே போதும், மருதுபடை இளைஞர்கள் எங்கிருந்து எப்படி வருவாங்கன்னு சொல்ல முடியாது.
வடக்கு மாவட்ட கலந்தாய்வு கூட்டத்திற்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார் ஆதியார் அவர்கள். மருதுசேனை படைத்தலைவர் ஆதியார் அவர்கள் வருகைக்காக சரவெடி வெடிகள் வெடிக்கப் போகிறது. மருதுசேனை வடக்கு மாவட்ட சார்பாக மருதுசேனை படைத்தலைவர் ஆதியார் அவர்களுக்கு மதுரை வடக்கு மாவட்ட தலைவர் கிருஷ்ணன் அவர்கள் மரியாதை செலுத்துகிறார். அகமுடையர் சமுதாயத்தின் இளைஞர்கள் கண்களில் தெரிகிறது நமது சமுதாய தலைவர் ஆதியார் அவர்தான் என்று.